K S Cattle Farm channel நண்பர்கள் வணக்கம்ங்க. இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடு நல்லா டாப் குவாலிட்டியான கறவையில் கன்று கிடரி கண்ணோடு இருக்குதுங்க. அதுபோக வந்து ஒரு செவலை மாடு சினையில் இருக்குதுங்க. ஒரு காரி காலக்கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தேதி என்ன விவரங்கள் பதிவிடுறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எல்லா பதிவுலையுமே விலை நிலவரம் கண்டிப்பாக பதிவிடுவோங்க. முதல் பதிவில் பார்க்குறதுங்க காரி காளைங்க. அதாவது வந்து காராங்காளைக்கு என்னங்க, பூச்சிக்காளைக்கு வேணாலும் கொம்பு தலை நல்ல காளை, தாடக்குடி இல்லாத காளைங்க. கைகால் சுத்தம், மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் சுழி சுத்தத்தோட நல்ல நெட்டு வெட்டில் பெருவெட்டு மாடை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. உயரம் அப்படிங்கிறது பதிமூன்றரை புடி சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா பதிமூன்றரை புடிக்கு ஒரு நூல் மேலே கிட்டத்தட்ட இருக்குமுங்க. இருக்க வேண்டிய சுழி வந்து ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். முகத்தில் கொம்பு தலையில் நல்லா இருக்குமுங்க. நீள உயரம் அருந்தாடையில் கைகள் ஊக்கத்தில் குழாம்புனாலும் தெளிவான அச்சு ஊற்றுன மாதிரி கருப்பட்டி ஊற்றுன மாதிரி தெளிவான குழாமைப்பில் இருக்கக்கூடிய கன்று. சுழி சுத்தமான கன்றுங்க. காராங்காலை கன்று. வெள்ளை புள்ளி மறை அப்படிங்கிறது எங்கேயும் இல்லைங்க. நல்ல தோல் நைஸு, நல்ல ஜெட் பிளாக்காக வந்து சேரக்கூடிய கன்று. கொம்பு தலையிலும் நல்லா பழைய டைப்பில் அழகு லட்சணத்தில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கண்ணாமூடி தெளிவாக இருக்கும். வாழறக்கம் தெளிவாக இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. மற்றபடி ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிட்டு எடுத்துக்கங்க. வாய்க்கடிசு நல்ல வாய்க்கடிசுங்க. என்ன போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவான வாய்க்கடிசாக இருக்குது. குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் நல்லா நெட்டு வேட்டில் ஒரு பதிமூன்றரை படி உயரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கன்று. நீள உயரம் நல்ல நீள உயரத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, காராங்கன்று, காளை கன்று. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ரூபா பட்ஜெட்டில் சொல்லிக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். போனதையும் வந்து காயடிச்சு வண்டி பழக்கத்துக்கு தயார் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தாலும் கொண்டு போனதையும் காயடிக்கலாமுங்க. கண்டிஷன் தெளிவாக இருக்குது. மற்றபடி பருத்தி கொட்டை புண்ணாக்கு தவிடு அப்படிங்கிறது நல்ல வாய்க்கடிசுங்க. எது கொட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வாய்க்கடிசு நல்லா இருக்குதுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா செவலை மாடுங்க. சுழி சுத்தமான மாடு, பல் சேர்ந்த மாடுங்க. ஈத்து ரெண்டு ஈத்து போட்டு மூணாவது கன்றுங்க. இன்னும் ஒம்பது மாதம் சினை, இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டுக்கும். உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அம்மை தழும்பு அப்படிங்கிறது இது ஒரு பத்து மாதம் கன்றுக்குட்டியாக இருக்கும்போது வந்த காலம் அம்மை தழும்புங்க இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பால் கறவைக்கு வேணும். கறவைக்கு கால் அணைக்காமல் நல்லா சுழி சுத்தமாக இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து ஒரு ஒம்பது மாதத்து வரைக்கும் தாராளமாக கறக்குங்க. நம்மளாக பார்த்து எப்போ கறவை விட்றோமோ அப்போ தான் வந்து கறவை மாடு வற்றும். நல்லா சுழி சுத்தம். அதே மாதிரி குணவனத்தில் நல்ல குணவனமுங்க. கறக்கிற வீடியோ போன இதில் கறந்த வீடியோ வேணாலும் இருக்குது, உங்களுக்கு அனுப்பிச்சி கொடுத்துர்லாமுங்க. கன்று போட்ட பிறகு கறவை கால் அணைக்க வேண்டியதில்லை. மடிகாம்பு சுத்தம் நல்லா மல்லிப்பூ முட்டாட்டிருக்கும். காம்பு நாளும் நல்லா பூங்காம்புங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும். அளவு சைஸான மாடுங்க. பல்லு சேர்ந்துக்குச்சு. நல்லா பூச்சிக்காலம் நிறத்தில் அந்த கருமணி மயிலை கருமணி செவலை இல்லைங்க. சுழி சுத்தமாக எட்டு மாதம் ஆனாவே வந்து பார்த்திங்கன்னா ஈத்துக்கு ஈத்து இந்த மாடு வந்து நல்லா செவலையாக இருக்கும். எட்டு மாதம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அப்படியே கருக்க போட்டுருங்க. நல்லா லைனேஜ் பிரீடு தான். ஆனால் மாடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன மாடு, பெரிய மாடு கிடையாதுங்க. நேராக ரெண்டு ரெண்டரை லிட்டர் கறவையில் அசால்ட்டாக அடிக்கக்கூடிய அளவுக்கு நல்லா சுழி சுத் மடிகாம்பு சுத்தம் எல்லாமே இருக்குங்க. ரெண்டு இதை ஒரே இடத்துல நம்ம தெரிஞ்ச இடத்துலையே கறந்துட்டு இருந்த மாடுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். ரொம்ப சாதுவாக இருக்கும். வாய்க்கடுசு அதே மாதிரி தானுங்க. எங்கே கொண்டு போய் கட்டினீங்கனாலும் நல்லா தெளிவாக மேய்ஞ்சி கொடுத்து நல்லா மேய்ஞ்சிக்குங்க. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் பார்க்காது. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லிட்டர் பாலுங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக தட்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல மடி வருங்க. இன்னும் ஒரு வாரம் மடி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா மாடு பார்க்குறதுக்கு இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும், லட்சணமாகவும் இருக்கும். மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. கறவைக்கு கேரண்டிங்க. கன்று காங்கைங்காலை நம்ம வியாபாரத்துக்கு வாங்கிட்டு வந்த காலை தான் நம்ம போன இதில் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தி விட்டோம். நாட்டுக்கன்று போடும். மற்றபடி சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு நல்லா சௌகரியமாக மாடு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கறவையும் வந்து மாட்டை விட மீறின கறவை கறக்கக்கூடிய மாடுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அடுத்ததை பார்க்குறதுங்க நல்ல வட்டக்கொம்பில் சுழி சுத்தமாக கறவைக்கு கால் அணைக்காமல் மூணு லிட்டர் பாலுங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக கறக்கூடிய அளவுக்கு நல்ல மாடு வெயிட்டுங்க. நல்ல வட்டக்கொம்பு அமைப்பு. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரமான கெடாரி கண்ணோடு இருக்குதுங்க. செவலை கன்று கெடாரி கன்று. மாடு நல்ல வாழை இருக்கும், மடிகம்பு சுத்தம், கறவை கொஞ்சம் கூட நகராது, எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்லா கறக்கூடிய அளவுக்கு ஒரு செவலை மாடு, செவலை கன்று கெடாரி கண்ணோடு இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு கறவை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆறு லிட்டர் கறவை வேணும் அப்படின்னீங்கன்னா தாராளமாக இந்த மாடை செலக்ட் பண்ணிக்கலாமுங்க. எல்லா மாடும் மடி நல்லா பெருசாக இருக்கிற மாடு எல்லாமே கறக்குங்கிறத சொல்ல முடியாதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடைச்ச மடி இருக்கிற மாடு எதுவுமே கறக்காதுன்னு சொல்ல முடியாது. இந்த மாடு கறவையில் நல்ல வில் நல்லா தட் மூணு லிட்டர் கறவை அப்படிங்கிறதுலாம் நேரம் வந்து அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடு. நல்லா சுழி சுத்தமான காங்கேயம் கன்று, செவலை கன்று, கெடாரி கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிட்டு போகிற மாதிரி தாராளமாக ரெண்டு நேரம் வந்து கறந்து பார்த்து வாங்கிட்டு போகலாமுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தொம்பது ரூபா அனுசரித்து சொல்லியிருக்கிறோம். ஒரு எண்பதாயிரம் ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறோமுங்க. நல்ல கறவைத்திறனோட நல்ல திமிழ் அமைப்பில் சுழி சுத்தமாக காங்கை மாடு இன்னொரு ஏழு டீத்துக்கு தாராளமாக வச்சுக்க விரும்புகிறவங்க நெட்டித்தை கறக்கூடிய மாடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு இந்த பட்ஜெட்டில் ஓகேவாக இருந்தால் நேரில் வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கங்க. இல்லை அப்படியே அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா நூறு சதவீதம் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. நிறைய கேட்குறதே வந்து பார்த்திங்கன்னா நான் பெருவெட்டு மாடாக வேணும், நேரம் ஒரு மூணு லிட்டர் கறக்கிற மாதிரி மாடு வேணும் அப்படிம்பாங்க. பெருவெட்டு மாடு அப்படிங்கிறது அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு வண்டி பழக்கத்துக்கு பயன்படுத்துவாங்க. இந்த காங்கை மாடுகளை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருவெட்டு சிறுவெட்டு மாடு பெருசு பெரிய மாடு தான் கறக்கும், அளவு சைஸான மாடு கறக்காது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நல்லா பராமரிச்சிங்கன்னா நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய மாடு சின்ன மாடாக இருந்தாலும் அது அதிக மூணு லிட்டர் கறவையிலையும் இருக்குது. பெரிய மாடு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம் ஒன்றேகால் லட்சத்துக்கு வாங்கினா தான் பயங்கரமாக கறக்கும் அப்படிங்கிறது ஒரு சில வந்து ஏமாற்றத்தில் நிறைய வந்து கூப்பிட்றீங்க, இந்த மாதிரி வாங்கின கறக்கலைன்னு. அந்த மாதிரி ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் போட்டு வாங்கிட்டால் வந்து நான் காங்கை மாடுகள் வந்து நேரம் மூணு லிட்டர் கறக்கும், ஒரு வருஷம் முழுசாக கறக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நம்ம சொல்ல முடியாதுங்க.
நாட்டு மாடுகளை பொறுத்தளவுக்கு பால் வர்க்கமாக இருந்தால் தான் கறக்கும். அது காங்கேய மாட்டில் பெருங்கூட்டு மாடும் கறக்குங்க, அளவான சின்ன சைஸ் மாடும் கறக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் சைஸ் மாடு, ரொம்ப பெருவெட்டு மாடும் கிடையாது. நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. ஒரு எண்பது ரூபா பட்ஜெட்டு, ஒரு நாளைக்கு ஒரு ஆறு லிட்டர் கறவை எதிர்பார்க்குறீங்க, இந்த மாடை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. கன்று செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுவோங்க. நன்றி, வணக்கம்.